Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Swiggy டெலிவரி பாய்ஸோடைய சேலரி டேட்டை தான் பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ப்ரோ இந்த மாதிரி வந்து Swiggyயில் சேலரி வந்து என்னைக்கு கிரெடிட் ஆகும், கொஞ்சம் அக்யூரேட்டாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷனை தான் கொடுக்கலான்ட்டு இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். நிறைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஸ்லோவாக தான் ரிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனால் உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணும்போது கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக எனக்கு அது வந்து தனி செக்ஷன்லேயே வந்து காமிக்கும், சரிங்களா? ஸோ டெலிவரி ஜாப்ஸ் எல்லாம் வந்து எந்த என்கொயரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்னை வந்து அது மூலியமா வந்து உங்களுடைய கொஸ்டினை வந்து கேட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இம்மிடியட்டாகவே அதுக்கு பதில் சொல்லுவேன். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலர் வந்து கேட்கலாம், ப்ரோ எனக்கு வந்து ஆல்ரெடி Swiggyயில் வந்து எப்போ சேலரி கிரெடிட் ஆகும் இது எல்லா டீட்டெயில்ஸுமே தெரியும், நீங்கள் இதை வந்து புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு இல்லைங்க, புதுசாக யாராச்சும் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக தான், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு வெயிட்டிங்ல இருப்பாங்க. ஸோ ஜாயின் பண்ணிடுவாங்க, Swiggy earnings வந்து பார்த்துருவாங்க. ஆனால் எப்போ வந்து சேலரி வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தெரியாது, சரிங்களா? ஸோ அவங்களுக்கான புதுசாக ஜாயின் பண்ணுற Swiggy டெலிவரி பார்ட்னர்ஸுக்கு தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓட்டக்கூடிய Swiggyயில் இப்போ ஃபஸ்ட்டு வாரம் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ ஜாயின் பண்ணிட்டு ஓட்டிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு Swiggyயில் ஆன்போர்டிங் ஃபீஸ் அப்படின்னு ஒன்று வந்து எடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க ஆன்போர்டிங் ஃபீஸ்னா என்ன, அதில் எப்படி அமௌண்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சுருக்கமாகவும் சொல்லிடுறேன். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் Swiggyயில் வந்து இப்போ ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பர்டிகுலராக ஒன் வீக் earnings பார்த்துருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு வீக்லி வீக்லி ஒரு ஐநூறுரூவாயிலிருந்து ஒரு எழுநூறுவா வரைக்குமே வந்து எடுப்பாங்க, சரிங்களா? உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு, சம்டைம்ஸ் ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு சிலருக்கு எடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஸோ ஆன்போர்டிங் ஃபீஸ் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க, சரிங்களா? புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ பழைய டெலிவரி பார்ட்னர்ஸ்க்குலாம் வந்து ஆல்ரெடி அவங்க வந்து பே பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ புதுசாக நீங்கள் உள்ள வரீங்க, earnings பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆன்போர்டிங் ஃபீஸை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நீங்கள் டெலிவரி பண்ணதுக்கப்புறம் அவங்க தரக்கூடிய கேஷ் ஆன் டெலிவரியை உங்களுடைய ஃப்ளோட்டிங் கேஷாக வந்து அவங்க கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரியாக தான் உங்களுக்கு மாற்றி தருவாங்க. அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, கஸ்டமர் ஒரு கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட கேஷ் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய Swiggy ஆப்பில் ஃப்ளோட்டிங் கேஷ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆட் ஆகிடும். ஸோ ஆட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து வீக்லி ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஓட்டிட்டீங்க, உங்ககிட்டயே ஃப்ளோட்டிங் கேஷ் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் வீக்கு மண்டே ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து எவ்வளோ வாங்கியிருந்தாலும் அதை வந்து மத்தியானமோ இல்லை ஈவினிங்கோ உங்களுடைய ஃப்ளோட்டிங் கேஷ்லேருந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை செவ்வாய்க்கிழமை நைட்டில் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கியில் நீங்கள் ஒன் வீக் ஒர்க் பார்த்துட்டீங்க, சப்போஸ் நீங்கள் ஃப்ளோட்டிங் கேஷ் எதுவுமே வாங்கலை, எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து ஸ்விக்கிக்கு கட்டிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகும், சரிங்களா? ஒருவேளை அன்னைக்கு வந்து பேங்க் வந்து லீவாக இருந்துச்சு அப்படின்னா புதன்கிழமை கிரெடிட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பேங்க் வந்து அந்த சர்வர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி கூட கிரெடிட் ஆகும். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமையுமே கூட கிரெடிட் ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு மேபி சேலரி வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்னாலும் நம்மளுடைய Swiggy ஆப்லேயே போயிட்டு ஹெல்ப் ஆப்ஷனில் டிக்கெட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பேங்க்ல ஏதாச்சும் ப்ராப்ளமா இல்லை வந்து ஏதாச்சும் Swiggy சைட்லேருந்து அமௌண்ட் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுவாங்க, சரிங்களா? ஸோ Swiggyயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டோட்டல் ஏர்னிங்ஸை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய ஃப்ளோட்டிங் கேஸையும் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதை வந்து திங்கக்கிழமை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு அப்படி இல்லைன்னா புதன்கிழமை காலையிலலாம் உங்களுடைய சேலரி வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக கிரெடிட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Swiggy delivery பாயுடைய சேலரி டேட்டு. இது வந்து நிறைய நண்பர்கள்லாம் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து Swiggyயில் தௌசண்ட் ருபீஸ் ஏர்னிங்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டர்லாம் எங்கெல்லாம் வந்து கிடைக்கும் அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போயிட்டு செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.